அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு அல்லாஹ்வை நேசிப்போம். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, மறுமை நாள் எப்போது வரும் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்காக நீ என்ன முயற்சி செய்துள்ளாய் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், அதற்காக நான் அதிகமான தொழுகையையோ நோன்பையோ தான தர்மங்களையோ முன் ஏற்பாடாக செய்து வைக்கவில்லை. ஆயினும் நான் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கின்றேன் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ யாரை நேசிக்கின்றாயோ அவருடன் மறுமையில் இருப்பாய் என்றும் கூறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி 6171. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று விஷயங்கள் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர் நரகத்தை விட்டும் தடுக்கப்படுவார், நரகம் அவரை விட்டும் தடுக்கப்படும். அவை ஒன்று, அல்லாஹ்வை நம்புதல். அவை இரண்டு, அல்லாஹ்வை நேசித்தல். அவை மூன்று, இணை வைப்பிற்கு திரும்பிச் செல்வதை விட நெருப்பில் போடப்பட்டு கருகப்படுவது அவருக்கு விருப்பமானதாக இருத்தல். நூல் அகமத் 12122. மறுமையில் மட்டுமல்லாது இவ்வுலகில் அல்லாஹ்வின் கோப பார்வையிலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும். அவனை நேசிக்காமல் அவனை மறந்து வாழ்ந்தால் நம்மை அழித்துவிட்டு அவனை நேசிக்கும் நல்ல கூட்டத்தாரை அல்லாஹ் படைப்பான். நம்பிக்கை கொண்டோரே, உங்களில் யாரேனும் தமது மார்க்கத்தை விட்டு மாறிவிட்டால் அல்லாஹ் வேறொரு சமுதாயத்தை கொண்டு வருவான். அவன் அவர்களை விரும்புவான், அவர்கள் அவனை விரும்புவார்கள். அவர்கள் நம்பிக்கை கொண்டோரிடம் பணிவாகவும் ஏக இறைவனை மறுப்போரிடம் தலை நிமிர்ந்தும் இருப்பார்கள். அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிபவர்கள். பழிப்போரின் பழிச்சொல்லுக்கு அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். இது அல்லாஹ்வின் அருள். தான் நாடியோருக்கு அதை அவன் அளிப்பான். அல்லாஹ் தாராளமானவன், அறிந்தவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 5 வசனம் 54. பல காரணங்களால் நாம் ஒருவரை நேசிக்க ஆரம்பிக்கின்றோம். எந்த விதமான தகுதியும் இல்லாமல் தன்னை நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்க்கவில்லை. மற்ற அனைவரையும் விட எல்லா விதமான தகுதியையும் பெற்றுக்கொண்டுதான் நம்மிடத்தில் உரிமை கொண்டாடுகிறான். அள்ளித் தருவதில் அல்லாஹ் குறைந்தவனா?
மனிதன் பிறர் செய்யும் உபகாரத்திற்கு அடிமையாவான் என்று அரபியில் ஒரு பழமொழி சொல்வார்கள். நமக்கு நன்மை செய்பவர்களை நாம் நேசிப்பதும் அவர்களுக்காக உயிரையும் கொடுப்பது மனித இயல்பு. ஒரு டீயை வாங்கி கொடுத்தாலும் அவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அவருக்கு பின்னால் அலைந்து கொண்டிருப்பவர்களும் உண்டு. அன்னை தெரசா அவர்கள் நோயாளிகளுக்கும் ஏழைகளுக்கும் உதவியதால் அவரது சேவையால் பலனடையாதவர்களும் அவர்களை நேசிக்கின்றார்கள், புகழ்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வின் பெரும் பெரும் உதவியை ஒவ்வொரு நேரத்திலும் நாம் அனுபவித்து கொண்டு இருப்பது நன்றி கெட்ட தனம் இல்லையா? இறைவன் நமக்கு கொடுத்துள்ள ஆரோக்கியம், உடல் உறுப்புக்கள், அவற்றின் இயக்கம், தன்மை இவையனைத்தையும் விட பெரிய உதவி வேறு என்ன இருக்க முடியும்? மனிதனுக்கு இறைவன் தந்திருக்கக்கூடிய பாக்கியங்களை பற்றி குர்ஆன் பின்வருமாறு கூறுகிறது. அல்லாஹ்வின் அருட்கொடையை நீங்கள் எண்ணினால் உங்களால் எண்ண முடியாது. அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன். அல் குர்ஆன் அத்தியாயம் 16 வசனம் 18. உங்களிடம் உள்ள ஒவ்வொரு அருட்கொடையையும் அல்லாஹ்வுடையது. பின்னர் உங்களுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டால் அவனிடம் முறையிடுகின்றீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 16 வசனம் 53. அல்லாஹ் தான் வானங்களையும் பூமியையும் படைத்தான். வானிலிருந்து தண்ணீரை இறக்கினான். அதன் மூலம் உங்களுக்கு உணவாக கனிகளை வெளிப்படுத்தினான். அவனது கட்டளைப்படி கடலில் செல்வதற்காக கப்பலையும் உங்களுக்கு பயனடைய செய்தான். ஆறுகளையும் உங்களுக்கு பயன்படச் செய்தான். அல் குர்ஆன் அத்தியாயம் 14 வசனம் 32. எனவே நாம் இறைவனை அதிகம் நேசிக்கும் மக்களாக மாற வேண்டும். நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.